தொடர் என்கவுண்டர்கள் குறித்து உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் என்றும் காவல்துறை சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் வலியுறுத்தியுள்ளது. காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை காவல் ஆணையராக அருண் பொறுப்பேற்ற பிறகு 3 என்கவுண்டர்கள் நிகழ்ந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ரவுடி சீசிங் ராஜாவை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிற்காக அழைத்து வந்ததாகவும், தற்போது வேறொரு வழக்கில் என்கவுண்டர் செய்யப்பட்டதாகவும் போலீசார் கூறுவதால் போலீஸ் மீதான நம்பிக்கை குலைந்து விடுவது போல் உள்ளதாக தெரிவித்துள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 16வது என்கவுண்டர்கள் நடத்தப்படுவதாகவும், என்கவுண்டர்கள் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. மாநில மனித உரிமைகள் ஆணையமும் விசாரணை நடத்த வேண்டும் என்றும், என்கவுண்டர் தொடர்பான ஆதாரங்களை போலீசார் அழிக்க வாய்ப்பு உள்ளதாகவும் காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.